யோ, என்ன அப்படி பாக்குற? இதுக்கு நீ சம்மதிச்சுதான் ஆகணும். மூன்று மாத கர்ப்பத்திற்கு பங்கம் வராதமாறு ஒருக்களித்து அமர்ந்திருந்த பார்வதி கெஞ்சினாள். அதெல்லாம் முடியாது புள்ள, சொன்னா புரிஞ்சுக்கோ. சினிமா பைத்தியம் பிடித்து அலையாதே. மெய்யன் சாப்பிட்டு ஏப்பமிட்டபடி கை கழுவினான். வேட்டியை உதறி கட்டி கொண்டு பாய் விரித்தான். யோ யோ ஒத்துக்கையா, எனக்கு ஆசையா இருக்கையா. நான் என்ன நகை நட்டு வேணும் பட்டுப்புடவை வேணும்னா கேக்குறேன்? நம்ம கரும்புச்சாறு வண்டிய படம் பிடிக்கிறேங்கிறாங்க. அவங்க படம் தானே பிடிக்க போறாங்க. இப்ப படம் பிடிச்சால் என்ன குறைஞ்சு போகுமாம் என்று அவனுடைய கால்களை அமுக்கி விட்டாள். அவங்க சும்மாவா கேக்குறாங்க? இருநூறு ரூபாய் வாடகை தரேன்னு சொல்றாங்க. பாரு, நூறு ரூபாய் அட்வான்ஸாவே கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லியா? வர வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தானே, ஷூட்டிங்கு பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப நாளா ஆசையா. நடிகையெல்லாம் நேரில் பார்க்கலாம். ஏண்டி விவரம் புரியாம பேசாதடி. நம்ம வியாபாரம் போவோம். அன்னைக்கு கோயில்ல திருவிழா இருக்கு, சமத்தியா ஜூஸ் ஓடும். ஓடட்டும் யா, யார் வேணான்னாங்க? வியாபாரம் பாட்டுக்கு வியாபாரம், அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் படம் பிடிக்கட்டும். ஷூட்டிங்க பாக்குறதுக்கு ஜனங்க கூடும், நமக்கும் வியாபாரம் கூடுமே. அவன் யோசனையுடன் படுத்திருந்தான். இவளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்க்காம எதுக்கு இந்த வேண்டாத வேலை? பொண்டாட்டியின் பேச்சை அவனால் தட்ட முடியவில்லை. கர்ப்பமாக இருக்கிறாள். அவளுக்கு ஏற்கனவே இரண்டு முறை உண்டாகி நிலைக்காமல் போயிற்று. இம்முறையாவது குழந்தை பிழைக்க வேண்டும், குழந்தை நல்லபடியாய் பிறக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயார். அதற்கு அவளுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். அவளுடைய மனதில் சஞ்சலங்கள் வரக்கூடாது. அது அவளுடைய கருவை பாதிக்கும். இன்னொரு முறை கரு கலைந்தால் அதை இருவராலுமே தாங்கிக் கொள்ள முடியாது. ஹம் பெருமூச்சு விட்டு கொண்டான். யோ, என்னையா சத்தத்தையே காணோம், என்னையா சொல்றே? சரிடி, உன் இஷ்டம், நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? அவன் சொன்னவுடன் பார்வதிக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. வெள்ளிக்கிழமை எப்போது வரும் என்று காத்திருந்தாள். அன்று விடியற் காலையிலேயே எழுந்து ரெடியாகிவிட்டாள். கணவனுக்கும் வாடகை துணி வாங்கி பல பலவன உடுத்தி பூரித்து போனாள். ஏண்டி இதெல்லாம் தேவையில்லாத செலவு? கரும்பு சாறு துணி மேல பட்டா என்ன வருது? வாடகை துணியா செடி? யோ, சும்மா எதுக்கு இப்ப கத்துற? டிவில வர போறோம், பார்க்க நல்லா இருந்தா தானே. இங்க பாரியா, துணி மேல எந்த கரையும் படாம பாத்துக்கோ, புரியுதா? சரி வா, கிளம்ப நேரமாச்சு. வீட்டை பூட்டி இருவரும் வெளியே வந்து கிளம்புவதற்கும் வேன் ஒன்று அவசரமாய் வந்து நிற்பதற்கும் சரியாய் இருந்தது. இன்னுமா ரெடியாகலே? நாங்க ரெடிங்க, ஏறுங்க வண்டியிலே. கடை வீதியில் வந்து இறங்க அந்த நேரத்திலேயே ஜனத்திரளாயிருந்தது. கோவிலின் முற்றத்தில் ஆரம்பித்து தெருமுழுக்க தோரணங்கள், நாதஸ்வரம் பந்தல் போட்டு மங்களம் பாடிற்று. ஸ்பீக்கர்களின் சீர்காழி. இரண்டு பக்கமும் இளநீர் கடை, பாத்திரக்கடை, துணி, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அவற்றை பார்க்க பார்க்க அவளுக்கு வியப்பாயிற்று. இத்தனை கடைகளுக்கும் இருநூறு வீதம் வாடகை என்றால் அம்மாடி, படம் பிடிப்பவர் பெரிய பணக்காரராய்த்தான் இருக்க வேண்டும். அவள் நினைத்து கொண்டிருக்கும் போதே அங்கே ஒருவர் வந்து, ஏமா மலமலன்னு நிக்காதீங்க, சீக்கிரம் போய் தொழிலை கவனிங்க. இதோ ஆச்சுங்க பார்வதி, நீ மிஷினை தொடைச்சி வை, நான் மண்டிக்கு போய் கரும்பு ஏத்தி வரேன். சரி என்று மிஷினை தொட்டு கும்பிட்டாள். துணியால் துடைத்து பொட்டு வைத்தாள். ஆயில் ஊற்றினாள். ஐஸ் கட்டிகளை ரப்பர் பைக்குள் போட்டு உடைத்து உதிர்த்தாள். அதற்குள் படப்பிடிப்பு வேன் வந்து ஜெனரேட்டர் ஓட ஆரம்பித்திருந்தது. கேமராக்கள், டிராலி ஷேடுகள் அத்தனையும் ஆயத்தமாயிருந்தது. தாடிக்காரர் ஒருவர் கழுத்தில் தொங்கின சாதனத்தை கண்ணில் வைத்து அன்னார்ந்து பார்த்தார். கார்கள் சர் சர் என வந்து நின்றன. நின்ற கார் ஒன்றிலிருந்து கும்பலாய் சிலர் இறங்கினர். மேக்கப் சாமான்களும் காஸ்டியூம்களும் பயன்களால் ஒதுக்கப்பட்டன. கப்பல் மாதிரி கார் ஒன்று வந்து நிற்க அதிலிருந்து நாயகன் சவடாலுடன் இறங்கினார். ஜனங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு விட்டு காலரை தூக்கி வந்து நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். அவருடைய தலைக்கு மேல் குடை விரிந்தது. அங்கு சிலர் குழுமியிருக்க அவர்களுக்குள் ஏதோ விவாதம் நடந்தது. அதில் யாரோ ஒருவர் தான் டைரக்டராக இருக்க வேண்டும். அவரது காலை தொட்டு வணங்கினர். பேப்பரை விரித்து என்னவோ சொல்ல ஆரம்பித்த போது வேறொரு கார் அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து அன்ன நடையுடனும் ஜொலிக்கும் தாவணியுடனும் ஒருவர் இறங்கி நடந்து வர, அட, அது நடிகை நர்மதா இல்ல? பார்வதி அதிசயத்துடன் நின்றிருந்தாள். அடா அடா, என்ன அழகு! நர்மதாவின் தலை கொள்ளாமல் பூ, அவளுடைய தலை அலங்காரமும் உதட்டுச் சாயமும் கழுத்து நகைகளும் அவளை கவர்ந்திருந்தன. மெய்யன் வண்டியில் கரும்பு கட்டைகளை இறக்கி பட்டை சீவ ஆரம்பித்தான். ஏய், என்ன புள்ள அங்க வேடிக்கை? அங்கே பாரியா, அந்த அம்மா எத்தனை சிகப்பு. அட, எல்லாம் மேக்கப்பா இருக்கும் புள்ள, நீ மெஷினை ஸ்டார்ட் பண்ணு. கயிற்றை சுண்டி இழுக்க மெஷின் ஓடியது. அவனது மனது ஒரு நிமிடம் பின்னோக்கி ஓட ஆரம்பித்தது. அவனது ஊர் புதுக்கோட்டை பக்கம், வறட்சியான கிராமம். மழை வருடத்திற்கு வருடம் ஏமாற்றிக் கொண்டே இருக்க வயிற்று பிழப்பிற்கு வேண்டி மெட்ராஸிற்கு ஓடி வந்திருந்தான். அந்த நாட்களில் மிஷின் எல்லாம் இல்லை, கையால் தான் சுற்ற வேண்டும். பெரியவர் ஒருவரிடம் வேலைக்கு சேர்ந்து வெயிலில் கஷ்டப்படுவான். அவர் கரும்பை மட்டுமில்லை, அவனையும் சேர்த்து பிழிந்தெடுக்கவே செய்தார். மெய்யனுக்கு தாங்க முடியவில்லை. அதன் பின்பு அவனே வாடகைக்கு மிஷின் எடுத்து தனியாக விற்க ஆரம்பித்தான். படிப்படியாய் முன்னேறி பின்பு தன் வாழ்க்கை பற்றி யோசித்தான். பார்வதியை மணந்தான். அவளும் அவனுடன் அவன் தொழிலுக்கு உதவியாய் இருந்தாள். பின்பு பேங்க் லோனும் பார்வதியின் நகையும் சேர்ந்து இந்த மிஷினை சொந்தமாய் வாங்குகிற வரையாயிற்று. கரும்புச்சாறு வியாபாரம் நிரந்தரமில்லை.
ஆறு மாதம் பிழியலாம். குளிர் நாளில் போனி ஆகாது. அந்த சமயத்தில் அவர்கள் ஊருக்கு போய் கூலி வேலை பார்ப்பர். வெயில் ஆரம்பித்ததும் திரும்ப வந்து தொழிலை கவனிப்பர். சம்பாதிப்பதையெல்லாம் கோடையிலேயே பார்த்து கொள்ள வேண்டும். மெய்யன் மிஷினை தொட்டு வணங்கிவிட்டு கரும்பை உருளைக்கிடையே சொருகின போது புரொடக்ஷன் மேனேஜர் ஓடி வந்து, எல்லாம் தயாரா? தயாருங்க ஐயா. நீங்க பாட்டுக்கு சோழிய கவனிங்க. அங்க கேமராவை பார்க்க கூடாது, யதார்த்தமா இருக்கணும், புரியுதா? சரிங்க சார். ஏ புள்ள, புரிஞ்சுதா? உனக்கு தான் முதல்ல சொல்லணும். சரியா? அவள் தலையசைத்தாள். சரி, நீங்க இப்போ கம்பெனிக்காரர்களுக்கெல்லாம் ஜூஸ் கொடுங்க. மொத்தமா எவ்வளவு ஆச்சுன்னு சொன்னால் சாயந்தரம் கணக்கை தீர்த்து விடுறேன். என்ன தெரிஞ்சுதா? சரிங்கய்யா. ஹீரோவும் ஹீரோயினும் இங்கே வந்து கரும்பு சாறு குடிக்கிற மாதிரி ஒரு சீன், சரியா? ஷாட் முடிஞ்ச அப்புறம் வில்லன் வருவார். அவர்களுக்குள்ளே சண்டை நடக்கும். இதை கேட்டு பார்வதி பதறினாள். நிஜ சண்டைங்களா? ஏ சும்மா புள்ள. மெய்யன் அவளை அதட்டவும் மேனேஜர் அவளின் முந்தானை விலகின இடுப்பையே ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு பாக்கை வாயில் கொட்டி கொண்டு நடந்தார். படப்பிடிப்பு ஆரம்பித்தது. அங்கு கிளாப் அடிக்கப்பட்டு பாடல் ஒலிக்க ஹீரோவும் ஹீரோயினும் வாயசைத்துக் கொண்டு தெருவில் ஆடிக்கொண்டே வர வேண்டும். பாடல் ஆரம்பித்து கேமரா ஸ்டார்ட் ஆகி ரெடி டேக் என டைரக்டர் கத்த ஹீரோ ஸ்டெப் தவறவிட்டார். அடுத்த முறை ஹீரோயின், அப்புறம் கேமரா கோணம் பிரச்சனை. இப்படியே நாலு வரி பாட்டையே நாற்பது நிமிடத்திற்கு நீட்டினர். பார்வதிக்கு சலிப்பாய் வந்தது. வெயிலில் அவளால் நிற்க முடியவில்லை. தலையை சுற்றிற்று. காலையில் சாப்பிடாமல் வந்ததில் அவளுக்கு பசி வயிற்றை கிள்ளிற்று. கண்களை சொருகிக் கொண்டு வந்தது. நேரமாக ஆக அங்கு ஷூட்டிங் பார்த்த வந்த கூட்டம் மொய்க்க ஆரம்பித்தது. யார் யார் கம்பெனிக்காரர்கள், யார் யார் வெளியாட்கள் என தெரியவில்லை. மெய்யன் ஓய்வில்லாமல் மிஷினில் கரும்பை பிழிந்து ஜூஸ் ரெடியாக ஆக மொத்தமும் விரைவாக போனியாயிற்று. கரும்பும் கரைந்து சக்கையாயிற்று. ஆனால் பணம் சேரவில்லை. மெய்யன் நோட்டில் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் எழுதி வைக்க ஆரம்பித்தான். அவனுக்கே கை அசந்து போயிற்று. பரவாயில்லை, இன்று நல்ல வருமானம்தான் என அவனது மனது சந்தோஷப்பட்டது. உள்ளுக்குள் தேற்றிக் கொண்டது. பார்வதி வியர்த்து வியர்வையில் குளித்து போயிருந்தாள். அவள் உடல் தளர தளர சினிமா ஆசை அவளுக்கு வெறுத்து போயிற்று. ஷூட்டிங் என்றால் இதுதானா? எப்பா, இப்படியா எடுத்தடிப்பார்கள் என்கிற சலிப்பு வந்தது அவளுக்கு. அங்கு பார்வதியை பார்த்த மெய்யனுக்கோ அவளுடைய நிலைமை கவலை கொள்ள செய்தது. நீ வீட்டுக்கு போ புள்ள. யோ, வியாபாரம் நடக்கும் போது உன்னைய மட்டும் தனியா விட்டுட்டு எப்படி போறது? நீ வியாபாரத்தை கவனி, என்னைய நான் பாத்துக்கிறேன். சரி புள்ள, கொஞ்சம் அங்க அப்படி மரத்து நிழல்ல போய் இளைப்பாரு. வேணாயா, நானும் போயிட்டா நீ தனியா என்ன பண்ணுவ, எப்படி சமாளிப்ப? பரவாயில்ல புள்ள, நான் சமாளிச்சுக்கிறேன். புள்ளத்தாச்சி, நீ கஷ்டப்படக்கூடாது. போ புள்ள, சொன்னா கேளு.
இம்முறையாவது குழந்தை நிலைக்கணும் புள்ள. இல்லைன்னா ஒண்ணு செய், பேசாம ரிக்ஷா புடிச்சு நீ முதல்ல கிளம்பு. என்னையா அங்க பேச்சு, தொழில கவனி. இங்கே நாலு கிளாஸ் கொடு, எனக்கு ரெண்டு, இங்கே மூணு. இதோ ஆச்சுங்க என்று கிளாஸ்களை எடுத்துக்கொண்டு போனாள் பார்வதி. ஏ புள்ள, சொன்னா கேளு, இத நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. யோ சும்மா இரு, நீ போய் வியாபாரத்தை பாரு போ. அப்படியே பைப்படிக்கு கழுவ போனவள் அப்படியே சரிந்து விழ மெய்யன் பதறி போனான். கரும்புகளை அங்கே அப்படியே போட்டுவிட்டு பார்வதி என்று ஓடி அணைத்து கொண்டான். பார்வதி, உனக்கு என்னாச்சு சொல்லு புள்ள, என்ன பண்ணுது? அவள் லேசாய் கண் திறந்து எழுந்தாள். எனக்கு ஒண்ணும் இல்லையா, சும்மா மயக்கம் அவ்வளோதான். நீ போய் தொழிலை கவனி. அடியே, உன்னை இப்படி விட்டுட்டு போய் நான் எப்படி புள்ள அங்க நிம்மதியா வேலை பாக்குறது? யோ ஜூஸ் தர முடியுமா முடியாதா? அங்கு அவன் கடையில் ஆட்கள் குவிய, யோ அங்க கடையில கூப்பிடுறாங்க போயா, உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி புள்ள? அதற்குள் புரொடக்ஷன் மேனேஜர் ஆவேசத்துடன் ஓடி வந்து, ஏய் இங்க என்ன பண்ற? உன்னால அங்க படப்பிடிப்பு லேட் ஆகுது, வாயா. ஐயா, என் பொண்டாட்டி அவளுக்கு உடம்பு சோர்வா இருக்கு போல, அவளை பார்த்தால் ஷாட் என்ன ஆகிறது, கழுத்தறக்காம வா, ஹீரோ வெயிட் பண்றார். ஐயா, உங்க கால்ல விழுந்து கேக்குறேன், அவ புள்ளதாச்சியா? ஆமா புள்ளதாச்சி, கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கும் போது அதை பத்தி யோசிச்சிருக்கணும் என்று இழுத்து போய் மெஷினிடம் நிறுத்தினார். அவனுடைய கைகள் கரும்பில் இருந்தாலும் கண்களும் நினைப்பும் பார்வதியின் மேலே இருந்தன. பாவி பெண் சினிமா ஷூட்டிங்கன்னு அலைஞ்சாள், ஆசைப்பட்டாள். ஆனால் அதை பார்க்க கூட கொடுத்து வைக்கலையே. ஷூட்டிங் பார்க்கா கட்டியும் போகுது. உடம்பு நோகாமல் இருந்தாலாவது போதுமே. வெயிலில் கிடக்கிறாளே, கடவுளே என் குழந்தை. அரை மணி நேரம்தான் அவனால் பொறுக்க முடிந்தது. தரையில் விழுந்து கிடக்கும் பார்வதியை பார்க்க பார்க்க ஷூட்டிங் ஆவது கீட்டிங் ஆவது, எனக்கு பொண்டாட்டித்தான் முக்கியம் என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓட ஆரம்பித்தான் மெய்யன். ரிக்ஷா ஒன்றை பிடித்து தன் குடிசைக்குள் கிடத்தி முகத்தில் தண்ணீர் தெளித்து அவள் கண் திறக்கவும் தான் மெய்யனுக்கு சமாதானமாயிற்று. இந்தா புள்ளே, கஞ்சி குடி, தெம்பாயிருக்கும். குடித்ததும் அவள் எழுந்து அமர்ந்தாள். தலை சுற்றலெல்லாம் அவளுக்கு இப்போது கொஞ்சம் குறைந்திருந்தது. கண்கள் தெளிவு பெற்றிருந்தன. எப்படி புள்ள இருக்கு? பரவாயில்லைங்க, வா போவோம். எங்கே? கரும்பு புழியத்தான் கை நீட்டி காசு வாங்கிட்டோமே, வேற என்ன செய்யறது? வாயா போவோம். சும்மா இரு புள்ள, நீ அங்க வர வேணாம், நீ படுத்திரு, நான் போறேன். போய் அங்க கூட்டம் அதிகமா இருக்கு, நீ ஒண்டியா எப்படி சமாளிப்ப? நான் பாத்துக்கிறேன், நீ இங்கனே இரு. சரி கிளம்பையா, உனக்கு சோறு ஆக்கி எடுத்து வரேன். மெய்யன் தன் மனதை தேற்றிக் கொண்டு கடை வீதிக்கு வர அங்கே கண்ட காட்சி அவனை திகிலடைய செய்தது.
அப்போது சண்டை காட்சி எடுத்தார்கள் போலும். ஹீரோவின் டூப் தாவி வில்லன் மேல் பாய்ந்தார். ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் பாவியே, நீ ஒழிந்து போ என்று சொல்லி சொல்லி அடிக்க கேமரா அவர்களை பின்தொடர்ந்தது. கூட்டம் கெக்களித்தது. ஹீரோயின் விசிலடித்தாள். கூட்டம் கைத்தட்டிற்று. அப்போது அங்கிருந்த பாத்திர கடைகள் எல்லாம் நசுங்கின. காய்கள் எல்லாம் மிதிப்பட்டன. கலர் பவுடர்கள் புகை கிளம்பின. பிளாஸ்டிக் சாமான்கள் தெறித்து விழுந்தன. வில்லன் ஓடிக்கொண்டே இருந்தான். சைக்கிள் வண்டியை பிடித்து தள்ளினான். பாட்டில்களை எல்லாம் எடுத்து உடைத்தான். அப்படியே ஓடி ஓடி கரும்புச்சாறு மிஷினிடம் வந்தவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நகர ஹீரோ விடவில்லை. கேமராவிற்கு பின்னால் இருந்து டைரக்டர் சைகை காட்ட வில்லன் சட்டென மிஷினை அப்படியே தள்ளிவிட மெய்யனுக்கு பக்கென்றாயிற்று. படப்பிடிப்பிற்கு வேண்டி அவர்கள் முன்பே அதன் போல்டு நட்டுகளை கழற்றி வைத்திருக்க வேண்டும். தள்ளின வேகத்தில் மிஷின் பாட் பாட்டாய் தரையில் சிதறிற்று. ஐயா என்று மெய்யன் அலறிக்கொண்டு சீனுக்குள் நுழைய இரண்டு முரட்டுக்கரங்கள் அவனை பிடித்து இழுத்தன. அதற்குள் மிஷினின் இரும்பு ராடுகள் தும்சம் செய்யப்பட்டன. வில்லன் அவற்றை அடித்து நொறுக்க உருளைகள் நசங்கி ஓடின. ஐயா, என்னோட மிஷின்! அட சும்மா இருயா. ஐயோ, வண்டியை உடைக்கிறாங்களே, கேட்பார் இல்லையா? மெய்யன் கதறி துடிக்க, கொஞ்சம் பொறுத்துக்கையா, சீன் இப்போ முடிஞ்சிரும். சார், என்ன சார் இது? என்னை விடுங்க, ஐயோ என்னை விடுங்க, அது என் உயில், என் தெய்வம், பேங்க் லோன் போட்டு வாங்கினதையா. ஐயோ அதை உடைக்காதீங்க ஐயா, உடைக்காதீங்க ஐயா, என் வயிற்று பிழைப்பை கெடுக்காதீங்க ஐயா. மெய்யன் ஓடி ஹீரோவிடம் கெஞ்ச, கட் கட், யார் யா இவனை உள்ளே விட்டது? எனக்கு டைம் ஆச்சு, இழுத்து போங்கய்யா. ஹீரோ கத்தவும் நான்கு தடியர்கள் அவன் மேல் பாய்ந்து குண்டு கட்டாய் தூக்கி போயினர். அவன் முரண்டு பிடிக்க, ஏய் என்ன வம்பு பண்ணுகிறாயா? பணம் பத்தாயிரம் வாங்கிட்டு இப்போ தகராறு பண்ணினால் என்ன அர்த்தம்? என்னது பணமா? பத்தாயிரமா? மெய்யன் அதிர்ச்சியில் உறைந்தான். ஐயோ என்னங்கய்யா சொல்றீங்க? ஏய் ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறாயா? புரொடக்ஷன் மேனேஜர் உன்னிடம் பத்தாயிரம் தரலை? தரலையா? இல்லங்கய்யா, தந்தாலும் நான் வாங்கி இருக்க மாட்டேன். இது எங்களுக்கு சோறு போடும் தெய்வம் யா. பொய் சொல்றான், ஃப்ராடு, சினிமாக்காரன் தானே, கூப்பாடு போட்டு பணம் புடுங்கலாம்னு திட்டம் போடுறான், விடாதீங்க என்று ஆளுக்கால் அவனை அடித்து தும்சம் பண்ண மெய்யன் அந்த மண் தரையில் அப்படியே விழுந்தான். உடலெல்லாம் காயம். அவனுக்கு எழுந்து நடக்கவும் தெம்பில்லாமல் போனது. அடியே, வீணா எதுக்கும் ஆசைப்படாத, நம்ம பொழப்ப நம்ம பார்க்கலாம் என்று சொன்னா கேட்டாதானே? ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்? மெய்யன் கதறினான். ஹீரோ மறுபடியும் ஏழைகளோட வயித்துல அடிக்காதே என்ற டைலாக்கை பேசிக்கொண்டு வில்லன் மேல் பாய்ந்து சண்டை போடுவதும் காட்சி பிரமாதம் என்று டைரக்டர் பாராட்டுவதும் அங்கே அடி தாங்காமல் நொந்து போய் குற்றுயிரும் கொலையுயிருமாய் கிடந்த மெய்யனின் காதுகளிலும் அது விழவே செய்தது. நன்றி.